Tamil வணக்கம். உக்ரைனுடைய ராணுவம் தோல்வியடைந்து கலாப்ஸ் நிலையை அடையுமாக இருந்தால் ஐரோப்பா அடுத்து சந்திக்க போவது பெருந்தொகையான உக்ரைனிய அகதிகள் ஐரோப்பாவிற்குள் சுனாமி வெள்ளமாக நுழைவார்கள். ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் எச்சரிக்கை. அமெரிக்கா சிரியா இரண்டு நாடுகளும் இணைந்து சிரியாவினுடைய தென்புலத்தில் ஐ எஸ் அமைப்பினுடைய ஆயுத களஞ்சியங்கள் மீது தாக்குதல், மொத்தம் பதினைந்து இடங்களில் தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. அமெரிக்க அதிபர் அண்ட் கம்பெனி எடுத்திருக்கின்ற பேச்சுவார்த்தை என்பது ஒரு நாடக பிரதி மட்டும்தான், டொனால்ட் ட்ரம்பினுடைய இருத்தலுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நாடக பிரதி என்று டென்மார்க்கினுடைய பிரபல ஆய்வாளர் கருத்து. ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் பல இடங்களில் ஓட்டை விழுந்து விட்டதாகவும் அடுத்த ஆண்டு ரஷ்ய மக்கள் இந்த வலியை சுமக்க வேண்டிய நிலை வரும் என்றும் பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை. உக்ரைனை கைவிடாது தொடர்ந்து காப்பாற்ற வேண்டியது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கடமை. ரஷ்யாவின் உறைய வைக்கப்பட்ட பணத்தில் இருந்து உக்ரைனுக்கு கடன் கொடுப்பதும் அவசியம் என்று ஐரோப்பிய ஒன்றியம் முடிவு. டிசம்பர் முதலாம் திகதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு உக்ரைன் சோவியத் ரஷ்யாவில் இருந்து சர்வஜன வாக்கெடுப்பின் மூலமாக விடுதலை பெற்ற தினமாகும். உலகின் உன்னத ஊடகங்களில் உலாக்கோலம் போன முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. அமெரிக்கா சென்றடைந்திருக்கின்ற உக்ரேனிய தூதுக்குழு அமெரிக்க அதிபரனுடைய புளோரிடா நகரத்தில் சந்தித்து பேச்சுக்களை நடத்துகின்றது. Marco Rubio, Steve Witkoff, Jared Kushner உட்பட உக்ரைனினுடைய தூதுக்குழு அங்கே இடம் பிடித்திருக்கின்றது. உக்ரேனிய அதிபரும் இந்த பேச்சுவார்த்தை நன்மை தரும் என்று தங்களுடைய மக்களிடையே சிறிய நம்பிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் இது பற்றி அளவுக்கு மீறிய நம்பிக்கை கொள்ளவே வேண்டாம் என்று டென்மார்க்கினுடைய பிரபல சர்வதேச விவகார ஊடகவியலாளர் கிறிஸ்டியன் மௌரிட்சன் கூறிய கருத்துக்களும் சிந்தையை தொடுவதாகவே இருக்கின்றது. அமெரிக்காவிற்கு சாதகமான கருத்துக்களை கூறுகின்ற இவர் இப்பொழுது சற்று மாறுதலாக கூறுகின்றார். இந்த பேச்சுவார்த்தை உண்மை அல்ல, ஒரு நாடக பிரதி மட்டும்தான் என்றும் டொனால்ட் ட்ரம்பினுடைய இருத்தலுக்காக நடத்தப்படுகின்ற ஒரு விளையாட்டு என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி பற்றி கூறுகின்ற பொழுது செலன்ஸ்கியால் தன் உண்மை உள்ளத்தினுடைய உணர்வை வெளிப்படுத்த முடியாத ஒரு தருணமாக இது இருக்கின்றது. இது அவருக்கு மிக கடினமான ஒரு நிலையாகும். ஊமை பெண்ணொரு கனவு கண்டால் அதை உள்ளத்தில் வைத்தே வாடுகின்றாள், சொல்லில் சொல்லவும் மொழியில்லை என்ற நிலை அவருக்கு. இரண்டாவதாக அமெரிக்காவிற்கு நன்றி கூறவும் நல்லது நடக்கும் என்று நம்பிக்கை தெரிவிப்பதையும் தவிர இந்த ராஜதந்திர நெருக்கடியில் வேறு எதையுமே செய்ய முடியாத நிலைக்குள் அவர் தள்ளப்பட்டிருக்கின்றார். இப்பொழுது புறப்பட்டிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய கூட்டத்தினர் எவ்வளவு தூரம் மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள், உக்ரைனுடைய வலிகளுக்கு ஏற்ற நீதியை நிலைநாட்டுவார்கள் என்பதையெல்லாம் உக்ரைனிய அதிபர் வெளியே சொல்லாமல் சந்தேகமாகவே பார்த்து கொண்டிருக்கின்றார். நான்காவதாக, ஒரு சமாதான தீர்வு வர வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருக்கின்றார். இது மட்டும்தான் அவருடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆனால் கடிவாளம் அவருடைய கையில் இப்பொழுது இல்லை. டொனால்ட் ட்ரம்பிடம் வழங்கப்பட்ட ஐரோப்பாவினுடைய பத்தொன்பது அம்ச தீர்வு திட்டங்களையும் நிறைவேற்றவே முடியாது என்பதும் அதற்கு ரஷ்ய அதிபர் இணங்க மாட்டார் என்பதும் அமெரிக்காவிற்கு திட்ட தெளிவாக தெரியும். இருபத்தி எட்டு அம்ச தீர்வு திட்டத்தை கூட ஏற்க முடியாத நிலையில் இருப்பதாக ரஷ்ய அதிபர் ஒரு நாடகம் ஆடியதும் இந்த பத்தொன்பதிற்கு எதிரான ஒரு நாடகமாகவே இருந்தது. கிறிஸ்டியான் மௌரிட்சன் கூறுகின்றார், உக்ரேனியர்கள் டொனெட்ஸ்கை ஒரு காலமும் விட்டு கொடுக்க மாட்டார்கள், அதற்காகத்தான் அவர்கள் இத்தனை ஆயிரம் பேர் உயிர் கொடுத்திருக்கின்றார்கள் என்பதனால் அது சாத்தியமில்லை என்றும், உக்ரைனை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற மூன்று முக்கிய சவால்களில் முதலாவது ரஷ்யா தானாக முடிவு செய்துள்ள எல்லை மாற்றங்களை உக்ரைன் ஒரு காலமும் ஏற்காது. ஏனென்றால் உக்ரைனினுடைய தலைவிதியை உக்ரைனினுடைய தலைமை எதிரியாகிய ரஷ்யா எப்படி தீர்மானிப்பது? இரண்டாவதாக, நேட்டோவில் என்றுமே சேர்க்க முடியாது என்ற உத்தரவாதத்தை ரஷ்யா கோருகின்றது என்றால் உக்ரைனினுடைய நூற்றாண்டு கால வரலாற்றை ரஷ்யாவிடம் ஒப்படைப்பதில் என்ன பயன் இருக்கின்றது என்பது ஒரு கேள்வி. ரஷ்யாவை சீனாவுடன் சேரக்கூடாது என்று உக்ரைன் சொன்னால் ரஷ்யா எவ்வளவு கொதிப்படையும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையாகும். மூன்றாவதாக, அமெரிக்காவிடம் இருந்து நிரந்தரமாக பாதுகாப்பை பெறுவதற்கு உக்ரைன் முயற்சி எடுக்கின்றது, அதற்கு நாள் ஆகலாம். மேலும் அவர் கூறுகின்றார், உக்ரைனை முற்றாகவே டொனால்ட் ட்ரம்பிடம் ஐரோப்பா தாரை வார்த்துவிடக் கூடாது. ஐரோப்பா உக்ரைனுக்கு வேண்டிய உதவிகளை வழங்கி உக்ரைனை தன்னோடு வைத்திருக்காவிட்டால் பாரதூரமான விளைவுகள் ஏற்படும் என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். அதேவேளை மூன்று வருட போரானது ரஷ்யாவினுடைய அரச கஜானாவில் பலத்த அடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ரஷ்யாவில் பொருட்களின் விலை வன்மையாக உயர்வடைந்திருக்கின்றது. இரண்டாவது, சிகரெட், வொட்கா போன்ற ரஷ்யர்களினுடைய ஆர்வத்தை தூண்டுகின்ற பொருட்களினுடைய விலைக்கு மேலதிக வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது, சகல துறைகளிலும் மக்களிடமிருந்து அதிக வரியை வசூலிப்பதை தவிர ரஷ்ய அரசிற்கு வேறு வழி இல்லாமல் இருக்கின்றது. ஆயில் ஏற்றுமதியில் ஏற்பட்ட தடையும் உக்ரைன் ஆயில் குதங்களின் மீது நடத்துகின்ற தாக்குதலும் ரஷ்யாவினுடைய ஆயில் பொருளாதார வருமானத்தில் அடியை விழுத்தி இருக்கின்ற காரணத்தினால் இப்பொழுது வழி தெரியாமல் இருக்கின்ற ரஷ்ய மக்கள் அடுத்த ஆண்டு தங்களுடைய பொருளாதார வலிகளை அனுபவிக்க தொடங்குவார்கள் என்றும் நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். சற்று முன்னர் ரஷ்யாவினுடைய ஹைப்பர்சோனிக் ஏவுகணை ஒன்று பரிசோதனையின் பொழுது வெடித்து சிதறிய காட்சி காணொலியாக வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் சிரியாவில் சிரிய அரசும் அமெரிக்காவும் இணைந்து பதினைந்து இடங்களில் தென்புல சிரியாவில் குண்டுகளை வீசி இருக்கின்றார்கள். இவை அனைத்தும் I S அமைப்பினுடைய ஆயுத களஞ்சியங்கள் இருக்கும் இடம் என்றும் தெரிவிக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய சென்ட்ரல் கமாண்டோ படைப்பிரிவு கூடவே சிரிய அரசு படைப்பிரிவும் இணைந்து இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு நவம்பரில் இருந்து இருபத்தி ஏழு நவம்பர் வரை இந்த தாக்குதல் நடைபெற்றதாகவும் நவம்பர் மாதம் இதுவரை இருபத்தி இரண்டு தாக்குதல்கள் இவ்வாறு நடைபெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சிரிய அரசும் அமெரிக்க அரசும் மத்திய கிழக்கில் ஐ எஸ்க்கு எதிரான ஒரு போரை நடத்துவதற்கு இணக்கம் கண்டிருக்கின்றார்கள் என்பது கவனிக்கத்தக்கது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கயா கலாஸ் இந்த வாரம் உக்ரைனினுடைய ராஜதந்திர தலைவிதி தீர்மானிக்கப்படுகின்ற ஒரு முக்கியமான வாரம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு உள்ளே நடப்பது என்ன என்பதை அறிவது தமக்கு கடினமாக இருக்கின்றது என்றும் முன்னேற்றகரமாக நடக்கும் என்று நம்புவதாக கூறுகின்ற அவர் எப்படி இதனுடைய விடை வரும் என்பது தமக்கு தெரியாது என்றும் கைகளை விரித்திருக்கின்றார். ரஷ்யாவின் முதலீடாக பெல்ஜியத்தில் உறைய வைக்கப்பட்டிருக்கின்ற ரஷ்யாவினுடைய பணத்தை ஆதாரமாக வைத்து உக்ரைனுக்கு கடன் வழங்க வேண்டும் என்றும் நூற்றி நாற்பது பில்லியன் யூரோக்கள் உக்ரைனுக்கு கடன் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இதை கடனாக வழங்குவதற்கான காரணம், ரஷ்யாவிற்கு சில வேளை இதை திருப்பி கொடுக்க வேண்டி வந்தால் அந்த திருப்பி கொடுக்கின்ற கடனை ரஷ்யாவிற்கு உக்ரைன் கட்ட வேண்டும் என்கின்ற நிலையை கொண்டு வருவதற்காக இது செய்யப்படுவதாக அவர் குறிப்பிடுகின்றார். இரண்டாவதாக, உக்ரைனில் நாங்கள் தொடர்ந்து முதலிட வேண்டும். மூன்றாவதாக, உக்ரைனின் மனிதாபிமான உதவிகளை தொடர வேண்டும். நாலாவதாக, உக்ரைன் ரஷ்யாவிற்கு எதிராக நீண்ட காலம் போர் புரியக்கூடியவாறு ஐரோப்பாவினுடைய உதவிகள் தங்கு தடையின்றி செல்ல வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். ரஷ்யா உக்ரைனில் தான் செய்த அழிவுகளுக்கான நஷ்ட ஈட்டை வழங்காது, எனவேதான் ரஷ்யாவினுடைய பணத்தை பாவிக்க வேண்டி இருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் உக்ரைனினுடைய ராணுவம் சரிவடைந்து கலாப்ஸ் நிலை அடையுமாக இருந்தால் ரஷ்யாவிற்கு எதிராக அங்கு நின்றவர்கள் எல்லாம் அங்கு வாழ முடியாத சூழ்நிலை வருகின்ற பொழுது அங்கிருந்து அகதிகளாக ஐரோப்பா நோக்கி வர நேரிடும். இதனால் சுனாமி வெள்ளம் போல ஐரோப்பாவை நோக்கி அகதிகள் வரும். அதன் பின்னர் அதை சந்திக்க முடியாத சூழல் வரும். சிரியாவில் ரஷ்யா வீசிய குண்டுகள் ஐரோப்பாவிற்குள் அகதி வெள்ளத்தை நிறைத்ததை போல உக்ரைனுக்குள் ஒரு நிலை வரக்கூடிய அபாயம் இருப்பதையே அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இன்று செவ்வாய்க்கிழமை ரஷ்ய அதிபர் புட்டினை அமெரிக்காவினுடைய பிரதிநிதிகள் சந்தித்து பேச இருக்கின்றார்கள். நேற்று உக்ரைனுக்கு ஒரு முக்கியமான நாள். சோவியத் ரஷ்யாவிடமிருந்து விடுதலை பெற்ற முப்பத்தி நான்காவது வருட நிறைவு நாளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று டிசம்பர் முதலாம் திகதி சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றின் மூலமாக தொண்ணூற்றி இரண்டு வீதமான உக்ரைனிய மக்கள் சோவியத் ரஷ்யாவிலிருந்து பிரிந்து செல்ல விருப்பம் காட்டி வாக்களித்த தினமாகும். ஆனால் பாராளுமன்றம் அதை உறுதி செய்ய காலதாமதம் எடுத்து ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் திகதி தான் உக்ரைனினுடைய சுதந்திர தினம் என்பது குறிப்பிடத்தக்கது. தொண்ணூற்றி இரண்டு வீதமான உக்ரைனியர்கள் சோவியத் ரஷ்யாவுடன் இருக்க விரும்பவில்லை என்பது ரஷ்ய அதிபருக்கு இன்று நினைவில் இருக்கின்றதா தெரியவில்லை. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.